வணக்கம், வாங்க, welcome to everybody. இது என்ன நம்ம மலையாள நாட்டு உன்னியப்பம், செட்டி நாட்டு குழிப்பணியாரம், ஃபாரினில் பேன் கேக், பலவிதமான பேன் கேக். சாக்லேட் வேணுமா, ஸ்வீட் கார்ன் வேணுமா, வெண்ணிலா வேணுமா, ஸ்ட்ராபெரி வேணுமா, விதவிதமான ரவுண்டப் ரோல், அழகான அருமையான ஏஞ்சல்ஸு. ஜக்கில் மாவை எடுத்து குழியில் ஊற்றி சுத்தம் செய்து நம்மை போலவே குழியில் எண்ணெய் தடவி லைனில் நின்று கியூவில் ரொம்ப விரும்பி சாப்பிடும் சீப்பான two dollar, expensive two fifty அருமையான உணவு ஸ்பாஞ்சு கேக். என்ன வேணும்னாலும் சொல்லலாமே. செட்டிநாடு வந்தால் வெள்ளை பணியாரம், சைதாப்பேட்டை போனால் வடகரி, மதுரை போனால் செட் தோசை, அதுபோல் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா, வெளிநாட்டில் ஃபாரினில் பேன்கேக் ஒரே ஒரு ஷாப்பிங் சென்டரில் மட்டுமே தேடி தேடி சாப்பிடணும். அழகான பெண்களில் அன்பான உணவு அது. அன்பில்லா பெண்டீர் கையில் உணவு வாங்கி சென்பது கொடியது, கொடிது கொடிது. கூன் குருடு செவிடு நீக்கி பிறதல் அரிது. கொடிது கொடிது என்ன இது? அன்பில்லா பெண்டீர் கையில் உணவருந்துவது. அருமையான பெண்கள் அன்போடு தரும் பேன்கேக், அழகான பேன்கேக், அற்புதமான பேன்கேக். நம் வீட்டிலும் ஸ்டார் போண்ட இதில் ஊத்தலாமே. ஒன்றும் அல்ல, மாவை திரு பேக்கிங் சோடா போட்டு முட்டையை போட்டு சுகரை போட்டு நன்றாக அடித்து தேவையான ஃப்ளேவரில் நம் தோசை சட்டியில் ஊத்தப்பம், அதுவே பேன் கேக்கு. ஸ்கொயர் சட்டியில் ஊற்றினால் அதுவும் கட்டம் கட்டமான விதவிதமான பேன் கேக். ரோலல் வேண்டுமா? மாவை ஊற்றி ப்ரெஸ் செய்தால் தோசை போலே உருட்டி ஸ்டிக்கில் எடுக்கும் பேன் கேக். அருமையான பேன் கேக், விதவிதமான பேன் கேக். வாங்க வாங்க, Appatha Anbudan சேனலில் அருமையாக சாப்பிடலாம். இதை பார்க்கும் நேரம் நம் வீட்டில் விருந்துகளும் கல்யாண வைபகளும் அறுபது எழுபது போன்ற எண்பது சாந்தி கல்யாணமும் சீமந்தமும் பிள்ளை பேரும் வெளிநாட்டு பயணமும் டாக்டர் சீட்டும் ஆசை அளவோடு தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலை கிடைத்த மாலை ஒற்றுமையாக பிரார்த்தனை தானே Appatha Anbudan சேனலில். பேன்கேக் ஊற்றும் அழகு, அதை துடைக்கும் அழகு, லைனில் நின்னே காசை கட்டி தள்ளி நின்று வாங்கும் அழகு.